நான் இப்போ கத்திரிக்காய் பச்சடி செய்ய போகிறேன். இது வந்து நம்ம பிரியாணிக்கெலாம் தொட்டு சாப்பிடுவோம்ல, அந்த பச்சடி இது. அதுக்கு என்னென்ன வேணும்னு பார்க்கலாம். கத்திரிக்காவை வந்து இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கணும். நான் ஒரு 5 கத்திரிக்காய் எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பெப்பர் வச்சுருக்கிறேன். பெப்பர் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து கொஞ்சம் இடித்து வச்சுருக்கிறேன். ஏன்னா முழுசாக போட்டோன்னா நம்ம எடுத்து போட்டுருவோம் சாப்பிடும்போது, அதனால் நான் இடித்து வச்சுருக்கிறேன். அப்புறமா மிளகாத்தூள், தனியா, ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, அதுக்கப்புறமா மஞ்சள் பொடி, உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அதாவது இந்த அளவுக்கு நான் புளி எடுத்து சுடு தண்ணியில் ஊற வச்சு நான் கொஞ்சம் புளிச்சாறு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வந்து கடாய் வந்து ஹீட் ஆயிடுச்சு. அதாவது தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் தான் வேணும் இதுக்கு, வேறு நீங்கள் ரீஃபைண்ட் ஆயிலெலாம் ஊற்றக்கூடாது. நான் வந்து நல்லெண்ணெய் ஊற்றுறேன். இப்போ ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ வந்து ஆயில் வந்து சூடாயிருச்சு. நான் அந்த இடித்து வச்ச பெப்பரை போட்டுடுறேன் இதில். அடுத்து நான் வெங்காயம் போடுறேன். அடுத்து கருவேப்பிலை போட்டுடலாம். வெங்காயம் வந்து ஒரு பாதி வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடலாம்.
இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு தான் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காவை போட்டுடலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணி இதில் ஊற்றிடுறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ நாம் இதை வந்து மூடி போட்டு வேக வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் இந்த கத்திரிக்காய் வந்து நல்லா வேகட்டும். கத்திரிக்காய் வெந்துச்சான்னு பார்க்கலாம். ஓப்பன் பண்ணிடலாம். கத்திரிக்காய் வெந்துருச்சு. இப்போ நம்ம மிளகாத்தூள் போட்டுடலாம். ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் தனியாத்தூள் போட்டுடலாம். காரம் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுடலாம்.
உப்பு காரம்லாம் இந்த ஸ்டேஜில் பார்த்துடலாம். புளிப்பு கரெக்டாக இருக்குது, காரமும் கரெக்டாக இருக்குது. உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். அதாவது இந்த மிளகாத்தூள்லாம் போட்டோம்ல, அதோட பச்சை வாசனை எல்லாம் போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கிடுச்சு. வதக்கி விட்டுட்டு அப்புறமா ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். அப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கத்திரிக்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபை கிளிக் பண்ணுங்கள். மற்ற வீடியோக்களை பார்க்க ஃபேவரேட்டை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.